வணக்கம். வாழ்வெல்லாம்பாட்டு. என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் Ramji. Deivapiravi அப்படின்னு ஒரு படம் Sivaji சாருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு அட்டகாசமான படம் அது அப்படின்னு சொல்லணும். அதாவது ஹீரோ அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாத்தையும் அந்த படத்துல உடைச்சிருப்பாரு. மனைவி மேல சந்தேகப்படுகிற ஒரு கதாபாத்திரத்துல Sivaji சார் நடிச்சிருப்பாரு. Sivaji க்கு ஜோடி Padmini அம்மா. இப்படிப்பட்ட ஒரு ஜோடியில அந்த படத்துல SSR இருப்பாங்க, Kallapart Natarajan இருப்பாங்க, MN Rajam இருப்பாங்க, அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான கதையமைப்பு கொண்டு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சுது. இந்த படத்துல வந்து ஒரு எல் அன்பாலே தேடிய என்ன அறிவு செல்வம் தங்கம் அப்படிங்கிற பாட்டா இருக்கட்டும், எல்லா பாடல்களுமே ஹிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷத்துல வந்த இந்த பாட்டு இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப ஒரு புது பாட்டை கேட்குற மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்குற வகையில் இந்த பாட்டு இருக்கு. நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லக்கூடிய அந்த பாட்டு வந்து அந்த ஜமுனா ராணி அம்மா, ஜமுனா ராணி அவர்கள் பாடகி ஜமுனா ராணி பாடின அந்த பாட்டு. தஞ்சை டி என் ராமையாதாஸ் ஐயா வந்து இந்த பாட்டை எழுதியிருப்பாங்க. கே வி மகாதேவன் அவர்களுடைய இசை. ஒரு பாட்டை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாட்டு உதாரணம். அதே போல ஒரு பாட்டை செலவே இல்லாம ரொம்ப அழகா எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் இந்த பாட்டுல நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டுக்குள்ளார ஒரு ரூம்குள்ளார வந்து செருப்போட வந்து செருப்பை அவுத்து போட்டுட்டு அதுக்கு அடுத்தாப்புல MN Rajam அப்படியே வருவாங்க. அப்புறம் வந்து ஒரு போட்டோவை பார்ப்பாங்க. அப்புறம் வந்து அப்படியே வாஷ் பேசின்ல ஜிங்க்ல இதில் வந்து மூஞ்சி அலம்பிப்பாங்க. மூஞ்சி அலம்பிட்டு தொடப்பாங்க. வேற ஒரு ட்ரெஸ் போட்டுக்குவாங்க, துண்டை கையில் வச்சுக்குவாங்க, அப்புறம் பொட்டு வச்சுக்குவாங்க, பூ வச்சுக்குவாங்க. இது இது இதுதான் இந்த பாட்டே இதுதான். ஆக இந்த பாட்டு இந்த ஒரு ரூம்குள்ளாரே நடக்கிற ஒரு பாட்டு. ஆனா நூறாயிரம் எக்ஸ்பிரஷன்ஸ் காட்டியிருப்பாங்க MN Rajam அப்படிங்கிற ஒரு அற்புதமான நடிகை. அவங்களுடைய இவ்வளவு க்ளோஸ்அப் வந்து இன்னைக்கெல்லாம் எந்த ஒரு நடிகைக்கும் வைக்கவே முடியாது. அதையும் தவிர்த்து அவங்க புருவம் ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்கும், கண்கள் ஒரு பக்கம் நடிச்சிட்டு இருக்கும். அந்த MN Rajam அழகுல நாம சொக்கி போயிடுவோம். அந்த பாட்டினுடைய பிக்சரைசேஷன் ஸ்டைல் இருக்குல்ல, நம்மளை மயக்கி போட்டுரும். தயவு செய்து இந்த வாழ்வெல்லாம் பாட்டில் இன்னைக்கு நான் சொல்ற அந்த பாட்டை தயவு செய்து ஒரே ஒரு தடவை கேட்டு பாருங்க. இந்த பாட்டு நம்மளை சொக்க வைக்குதா இல்லையாங்கிறத நீங்களே கமெண்ட் பாக்ஸில் போடுவீங்க. நான் இந்த பாட்டை நான் வந்து என்னுடைய பதினாறு பதினெட்டு வயதுல அவ்வளவு நேரம் நான் பல முறை இந்த பாட்டை நான் முணுமுணுத்திருக்கேன். நான் ஜானகி அம்மா, ஜான் ஜமுனா ராணி அம்மாவுடைய வாய்ஸ் வந்து இன்னைக்கு இருக்கிற ஜானகி அம்மா மாதிரி அப்படி ஒரு மயக்குகிற வாய்ஸ் தான் அது. அந்த அளவுக்கு ஜமுனா ராணி அம்மா பாடியிருப்பாங்க. MN Rajam அவர்களுடைய நடிப்பு நடுவுல இந்த பாட்டுக்கு நடுவுலயே இந்த பாட்டு நடந்துட்டு இருக்கும் போதே Kallapart Natarajan வீட்டுக்குள்ளார பூந்து பணத்தை திருட போயிட்டு டக்குன்னு ஒரு மோதிரத்தை இவங்க கழட்டி வைப்பாங்க. அந்த மோ அந்த இதை வந்து திருடிட்டு போவார். அதுக்கு தகுந்தது போலவும் கே வி மகாதேவன் அந்த காட்சிக்கு தகுந்தது போலவும் மியூசிக்குக்கும் அந்த இடத்துல ஒரு சஸ்பென்ஸை ஒன்று கொண்டு வந்திருப்பாரு.
ரொம்ப அழகான டியூனு, ரொம்ப அழகான பாட்டு, பிக்சரைசேஷன் எல்லாமா சேர்ந்து என் மனசுல தனியா குடியிருக்கிற ஒரு வாழ்வெல்லாம் குடியிருக்கிற ஒரு பாட்டு தான் இது. அப்படின்னு ஒண்ணு வந்துட்டு இருக்கும் அம்மிங்க. காலை வயசு கட்டான சைஸு கலங்கம் இல்லா மனசு, காலை வயசு கட்டான சைஸு கலங்கம் இல்லா மனசு, கன்னி உலகம் காணாத புதுசு காதல் ஒரு தினுசு எங்கள் காதல் ஒரு தினுசு, காலை வயசு கட்டான சைஸு கலங்கம் இல்லா மனசு அப்படின்னு ஒரு Music வரும். அங்க பாருங்க, காதல் உள்ளம் ஒன்று உருவம் ரெண்டு கண்களும் நாலு, காவல் மீறி நின்று ஆவல் கொண்டு ஏங்குதே இன்று. தஞ்சை ராமையாதாசனுடைய அந்த வரிகள். காதல் காதல் உள்ளம் ஒன்று உருவம் ரெண்டு கண்களும் நாலு, காவல் மீறி நின்று ஆவல் கொண்டு ஏங்குதே இன்று, பொல்லாதது அப்படி சொல்லும்போது ஒரு கதவை அப்படியே சாத்திட்டு முக்கா முக்கால்வாசி தொண்ணூறு சதவீதம் அந்த கதவை சாத்திட்டு அங்கேருந்து பாடுவாங்க MN Rajam. பொல்லாதது பொல்லாதது மனம் பொல்லாதது என்ன சொன்னாலும் கேளாதது, பொல்லாதது மனம் பொல்லாதது என்ன சொன்னாலும் கேளாதது, காலை மனு காலை வயசு கட்டான சைஸு களங்கம் இல்லா மனசு. அடுத்தாப்புல அது அந்த சமயத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் வச்சிருப்பாங்க. அவங்க போய் டைனிங் இதுல கண்ணாடிக்கு முன்னாடி அப்படியே உட்காந்துக்கிட்டு தலை சீவுவாங்க. அப்படியே வந்து உட்கார்ற வரைக்கும் கேமரா அங்க இருக்கும். கண்ணாடி அப்படியே ஜூம் பண்ணி காமிச்சாக்கா கண்ணாடியில MN Rajam முகம் தெரியும். MN Rajam முகம் அங்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். டக்குன்னு திரும்புவாங்க MN Rajam, இங்க கேமராவில் அவங்க முகம் தெரியும். கண்ணாடியை தாண்டி இப்ப கேமராவுக்கு முதுகு, கண்ணாடிக்கு முதுகு தெரியும், கேமராவுக்கு அவங்க முகம் முகம் தெரியும். டக்குன்னு எந்திரிச்சு வருவாங்க, ஒரு கட்டில் கிட்ட நிற்பாங்க. அந்த கட்டில் கிட்ட ஒரு துண்டை போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த துண்டையே திரும்ப எடுப்பாங்க. அந்த துண்டை தலையை அடி தோலுக்கு போட்டுக்கிட்டு ஆடுவாங்க. அவ்வளவு யதார்த்தமா எஸ்எஸ்ஆரோட போட்டோவை அப்படி எடுத்து அப்படி பார்ப்பாங்க, அப்படி போவாங்க, இப்படி வருவாங்கன்னு எவ்வளவு பியூட்டியா எவ்வளவு யதார்த்தமா இந்த பாட்டு படமாக்கப்பட்டுச்சுங்கிறதான் ரொம்ப பிரமிப்பா நான் பார்க்கிறேன் நான். மாலை பொழுது போனா மனம் வீணா மயங்குதே தானா, வேலை வந்த பின்னால் வீசும் கண்ணால் பேசுவேன் கண்ணா, மாலை பொழுது போனா மனம் வீணா மயங்குதே தானா, வேலை வந்த பின்னால் வீசும் கண்ணால் பேசுவேன் கண்ணா, பொல்லாதது பொல்லாதது மனம் பொல்லாதது, என்ன சொன்னாலும் கேளாதது. Kaalai Vayasu கட்டான சைசு கலங்கமில்லா மனசு, கன்னி உலகம் காணாத புதுசு, காதல் ஒரு தினுசு, எங்கள் காதல் ஒரு தினுசு. இந்த இதுக்கப்புறம் தான் அந்த திருடிட்டு போற காட்சி எல்லாமே வச்சிருப்பாங்க. ரொம்ப அழகா இந்த பாட்டை படமாக்கின ஸ்டைல், MN Rajam அவர்களுடைய நடிப்பு, தஞ்சை ராமையாதாசனுடைய அட்டகாசமான ஜாலியான ஒரு வரிகள், கே வி மகாதேவன் ஐயாவுடைய அட்டகாசமான சங்கீதம், அட்டகாசம். இது அப்படி ஒரு சந்தோஷத்தை குதூகலத்தை கொடுத்துரும். Kaalai Vayasu கட்டான சைசு கலங்கம் இல்லா மனசு, கன்னி மனசு ஆதாத தினுசு, காதல் ஒரு தினுசு, எங்கள் காதல் ஒரு தினுசு. வணக்கம்.